கழக துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ராசா அவர்களுக்கு இந்த வாக்குகளுக்கு வந்திருக்கிறது எனக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை. பெரியாருடைய கொள்கை வடிவம், பேரறிஞர் அண்ணாவுடைய அறிவு வடிவம், முத்தமிழர் கலைஞருடைய சுயமரியாதை வடிவம். இன்னும் சொல்ல போனா கலைஞர் அவர்களால் சகத்தகளாய சூரியன் என்று பாராட்டை பெற்றவர் தான் நம்முடைய கழக வேட்பாளர், நம்முடைய கலைஞருடைய அன்பு தம்பி, நம்முடைய தலைவருக்கு தளபதி, எனக்கு அரசியல் வழிகாட்டி.
அண்ணனை எதிர்த்து போட்டிடுறாருல ஒருத்தர் வேட்பாளர். அண்ணன் நாடாளுமன்றத்தில் பல முறை பேசி எதிர்கட்சியினர் அலற விட்டவர்னா நம்முடைய அண்ணன் ஆராசா அவர்கள் தான். அண்ணன் ஆராசா அவர் பேசுறாருன்னு தெரிஞ்சாலே மோடி வரமாட்டார். மோடி சும்மாவே வரமாட்டார் பாராளுமன்றத்துக்கு. அண்ணன் அன்னைக்கு பேசுறாருன்னு தெரிஞ்சா அந்த பக்கமே வரமாட்டாரு. ஏன்னா அந்த அளவுக்கு கொள்கை உறுதியோடு பாராளுமன்றத்தில் உங்களுடைய குரலாக, தமிழ்நாட்டு மக்களுடைய குரலாக, உரிமை குரலாக ஒலிக்கக்கூடியவர் தான் நம்முடைய அண்ணன். கலைஞர்கிட்ட போய் ஒரு வாட்டி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்டாங்கம்மா, உங்களை எப்படி கூப்பிட்டா உங்களுக்கு பிடிக்கும்? கலைஞர் என்ன தெரியுமா சொன்னாரு? என்னை வந்து மானமிகு சுயமரியாதைக்காரன்னு கூப்பிடுங்க, கடைசி வரைக்கும் இறக்குற வரைக்கும் மானமிகு சுயமரியாதைக்காரனா இருக்கணும்னு நினைக்கிறேன்னு சொன்னார். தமிழ்நாட்டு மக்கள் நீங்க அத்தனை பேருமே மானமிகு சுயமரியாதைக்காரர்கள் தான். இப்ப நீங்க முடிவெடுங்க, நம்ம எதிர்த்து நிக்கிறது யார் தெரியல, இரக்கமற்ற ஒரு சர்வாதிகாரி, அவர் தான் 29 பைசா. நீங்க முடிவு பண்ணுங்க, மானமுள்ள சுயமரியாதைக்காரர்கள் முக்கியமா வெற்றி பெறணுமா, இல்ல இரக்கமற்ற ஒரு சர்வாதிகாரி வெற்றி பெறணுமா நீங்க முடிவு பண்ணுங்க.